இது வந்து என்னன்னாக்கா வெறும் சாணி தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நேத்தி சாணி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதை வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னாக்கா அதை அப்படியே ரோல் பண்ணிட்டே வர வர அந்த கீழே இருக்கிற ஷேப்பு வந்து கீழே உள்ளே அப்படி இறங்கும். நம்ம யூஸ் போக நர்சரிக்கோ ஃபாரஸ்ட்டுக்கோ கொடுக்கலாம். அது தொட்டி அப்படியே மேலே வரும்.
ம்.
மேலே வந்தோன்னா அப்படியே கையில் எடுத்து நாங்கள் அப்படியே வெயிலில் வச்சிருவோம். வெயிலில் அது காயறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம குழி தோண்டி அப்படியே இதை வச்சு மூடிடலாம்.
ம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Four இயர்ஸாக நாங்கள் வெளியில் புளியை வாங்குறதில்ல. மோஸ்ட்லி வர்றவங்க எல்லாமே வந்து ஐடி பீப்புள் வர்றாங்க. சில பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்க கூட வந்து தங்கியிருக்காங்க வாலண்டியரிங் பண்ணுறதுக்கு. கீழே இடம் பத்தலைன்னா மேலே படுத்துக்கலாம்.
ம்.
ஃப்யூச்சரில் நிறைய பேர் வந்தாங்கன்னா ஃபுல்லாக போட்டு கூட ஃபில் பண்ணிக்கலாம். நான் கூட இங்கே கொடுக்குறேன் லேண்டு ஒரு ஏக்கர்.
இப்ப இந்த விபூதி ப்ராசஸ் இல்லாம நீங்க வந்து சாணத்துல இருந்து தொட்டிகளும் பண்றீங்க.
ஆமாம், தொட்டி பண்ணுறோம்.
செடி வளர்க்குற தொட்டி.
தொட்டி வந்து அது என்னன்னாக்கா வாங்கும்போது இது வந்து ஃபுல்லாமே வந்து ட்ரை லேண்டு ப்ளஸ் முள்ளு காடு மாதிரி இருந்தது.
ம்.
முள் மஞ்சனத்தி அந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
நாங்கள் முதல்ல அந்த முள் மஞ்சனத்திலாம் கிளியர் பண்ணி ஓனாக மரங்கள் வைக்கணுன்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ போய் நர்சரியில் போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் கொடுக்குறாங்க.
ம்.
எங்களுக்கு அதை வாங்குறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஆனால் வேறு வழி கிடையாது. தொட்டியில் வாங்கி வாங்கி வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் அவ்வளோ பண்ண முடியல. அதனால பரவாயில்லன்ட்டு தொட்டி பிளாஸ்டிக் கவர்லேயே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து வச்சு கையோட நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அந்த பிளாஸ்டிக் கவரை வச்ச உடனே நான் எடுக்க சொல்லிடுவேன்.
எடுத்துருவீங்க. ஆ.
பக்கத்துலேயே ஒரு பை வச்சுட்டு அதில் போட்டுட்டு டஸ்ட்பின் தனியாக அங்கே வச்சுருக்கோம்.
ம்.
பிளாஸ்டிக்லாம் அதில் போட்டுருவோம் நாங்கள். அப்படி இங்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் இங்கே ஒர்க்கர்ஸையும் அப்படி பழகினதுனால பிளாஸ்டிக் ஒன்றும் வெளியில் போட மாட்டோம்.
ம்.
ஆனால் சேவகம்பட்டியில் நான் முன்னாடி குடியிருக்கும் போது பக்கத்து வில்லேஜ் நடந்து வருவேன். அப்போ நிறையா மாடு மேய்ச்சலுக்கு இருக்கும். அங்கே இருக்க வந்து போக வர எல்லாரும் பிளாஸ்டிக் தூக்கி போட்டிருப்பாங்க. அங்கே மரக்கன்று நட்டாங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கீழே கிடக்கும்.
மாடு அது சாப்பிடும்.
அந்த கருப்பு மாடு சாப்பிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா தொக்கம் வந்துடும்.
ஆ. ஆ.
தொக்கம் வந்து தொக்கம்னாக்கா இங்கே அடைச்சிரும், அதுக்கு கீழே போகாது. அதுக்கு தண்ணியும் குடிக்க முடியாது, சாப்பிடவும் முடியாது. அதை வந்து வெளியில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஊதி ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க. வெட்டினரியில் வந்து அது ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது நம்ம ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போகணும். ஹாஸ்பிட்டல்லாம் நாமக்கல் போகணும், இல்லை திண்டுக்கல், அது ரொம்ப கஷ்டம். மாட்டை ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறதுல நான் லார்ஜ் அனிமலில் பண்ணுறது கஷ்டம்.
ம்.
அதனால் என்னன்னாக்கா நான் எங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும், இது நர்சரிக்கு வந்து பண்ண முதல்ல நம்ம எண்டில் நம்ம பண்ணணும், அடுத்தது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நர்சரியில் பண்ணணுன்ட்டு பண்ணிட்டு இருக்கும்போது சேவகம்பட்டியில் ஒரு பையன் டிப்ளமா படித்த பையன், மேடம் ஏதாவது எனக்கு ப்ராஜெக்ட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு டக்குன்னு இந்த ஐடியா தோணுச்சு எனக்கு. சரி தொட்டி பண்ணுறது நீ பண்ண முடியுமாப்பா மாட்டு சாணியில் அப்படின்னு. நீங்கள் எனக்கு டிசைன் சொல்லுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாங்க. அவங்க அப்பா வெல்டிங் ஷாப் வச்சிருக்காரு, வீட்லேயே வச்சிருக்காரு.
ம்.
வெல்டிங் மிஷின் எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க. நான் சொன்னோன்னே அவன் கரெக்டாக வந்து கேட்ச் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு எங்களுக்குன்னே ஸ்பெஷலாக திண்டுக்கல்ல போய் நல்லா அயன் வாங்கிட்டு வந்துட்டு அங்கே வச்சுருக்கோம்ல, அந்த இதில் வந்து நாங்கள் வந்து தொட்டி பண்ணுறோம்.
ம்.
இது வந்து என்னன்னாக்கா வெறும் சாணி தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
சாணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மெஷின்குள்ளே போட்டு மேனுவலாக தான் ஆப்ரேட் பண்ணணும். மேனுவல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, நிறைய தொட்டி எங்களால் பண்ண முடியல.
ம்.
அதனால அது மெக்கனைஸ்டாக பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கோயம்புத்தூர்ல ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன். பண்ணாங்கனாக்கா மெக்கனைஸ் பண்ணால் நிறைய பண்ணலாம். நம்ம யூஸ் போக நர்சரிக்கோ ஃபாரஸ்ட்டுக்கோ கொடுக்கலாம். நம்ம சுவிட்ச் போட்டு அந்த மோட்டரை அட்டாச் பண்ணிட்டு அதில் ப்ளக் பாயிண்ட்ல இது போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணால் அதில் சாணியை போட்டுட்டா அதே ஆட்டோமேட்டிக்காக மேலே அது மெயின் வேலையே வந்து அந்த இதை திருப்பணும் நம்ம.
அதுவே மோல்ட் ஆயிட்டு.
அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஓகே.
மிஷின் போட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக அதே திருப்பி நின்றும். அப்படியே ரோலாகி நிற்கும்.
ஓகே.
நம்ம தொட்டி அப்படியே வெளியில் எடுத்து வச்சுக்கலாம்.
ம். இது இந்த தொட்டி வந்து நீங்க செய்ற அந்த ப்ராசஸ் கஷ்டம்னு சொன்னீங்க இல்லையா? அது மேனுவலா திருப்புறது.
ஆமாம், மேனுவல். ஆமாம்,
எனக்கு அந்த முழு ப்ராசஸ் பத்தி சொல்லுங்களேன்.
ஸ்டேரிங் மாதிரி இருக்கும், ஹேண்டில் மாதிரி நீளமாக இருக்கும். அந்த ஸ்டேரிங் வந்து ஃபுல்லாமே நம்ம ரோல் பண்ணோம்.
ம்.
உள்ளே வந்து இந்த தொட்டி சைஸில் ஒரு இரும்பு இது இருக்கும் கீழே பள்ளமாக.
ம்.
அதில் வந்து இந்த சாணி எடுத்து போட்டுருவோம். சாணியை நேத்தி சாணி வந்து இன்னைக்கு போடுவோம்.
ம்.
ஃபுல்லாக ஈரம் இருக்கக்கூடாது, அதனால நேத்தி சாணி கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதை வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னாக்கா அதை அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வர வர அந்த கீழே இருக்கிற ஷேப்பு வந்து கீழே உள்ளே அப்படி இறங்கும்.
ம்.
அது வந்து மோல்டு தான். அது மோல்டு வந்து இந்த ஷேப்பில் இருக்கும்.
ம். ம்.
அந்த மோல்டு உள்ளே வந்து அந்த பள்ளத்தில் இறங்கிட்டு திருப்பி ரோல் பண்ணுவோம், ரிவர்ஸில் ரோல் பண்ணுவோம், மேலே வந்துடும்.
ம்.
திருப்பி நெக்ஸ்ட் செகண்ட் டைம் ரோல் பண்ணுவோம். அப்போ தான் நல்லா ஃபிக்ஸிங் நல்லா ஆகுங்கிறதுனால அப்போ தண்ணி எல்லாம் படணும் எல்லாம் பண்ணுவோம்.
ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஆ.
செகண்ட் டைம் பண்ணி எடுத்தோடனே ஃபுல் ரோலிங் மேலே பண்ணோம்னாக்கா அது தொட்டி அப்படியே மேலே வரும்.
ம்.
மேலே வந்தோன்னா அப்படியே கையில் எடுத்து நாங்கள் அப்படியே வெயிலில் வச்சிருவோம். வெயிலில் அது காயறதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும்.
ம்.
நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மண்ணு போட்டு நம்ம வைக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லா செடியுமே அதில் வைக்கலாம்.
ஆல்மோஸ்ட் எல்லா செடியும்.
எல்லா செடியும் வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம குழி தோண்டி அப்படியே இதை வச்சு மூடிடலாம்.
ம். இத நம்ம தூக்கி போட வேண்டியதில்ல.
வேர் பிச்சு இது அட்வான்டேஜ் உரம் தான், ப்ளஸ் வேர் கட் ஆகாது.
இது உரம் தானே அதனால. ஆ.
இப்போ பிளாஸ்டிக் இதில் வைக்கும்போது இப்போ பிளாஸ்டிக்கை கிழிப்போம், அந்த வேர் நிறையா வந்து அதிலே கட்டாயி நின்றுக்கும்.
ஆஹஹ.
வேர் கட்டாகும் சமயத்தில் சில செடி வராது, எல்லாம் ஆகாது. இது ப்ளஸ் இது உரமே தான், அது நாட்டு மாட்டு சாணி தான். தண்ணி ஊற்ற ஊற்ற அப்படியே மண்ணோட மிக்ஸ் ஆகி போயிடும்.
ஆமா. மிக்ஸ் ஆயிக்கிறோம். அது உரமாவும் ஆயிடும்.
ஈஸியாக வைக்கலாம். இப்போ வைக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அது விற்கிற வேலை ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அப்படியே எடுத்துகிட்டு போய் குழியை தோண்டி வச்சிட வேண்டியது.
சரி, இதுலயே செடி வச்சு வளர்க்கணும்னா, இது எவ்ளோ நாளைக்கு இருக்கும்?
அது வளர்க்க முடியாது. அது வந்து இப்போ தான் நாங்கள் ட்ரையல் போட்டுட்ருக்கோம். த்ரீ மந்த்ஸ் ஆச்சு நாங்கள் தண்ணி விட்டுட்டு இருக்கோம், ஒன்றும் ஆகலை.
ம்.
இதுலேயே வச்சு பண் பெர்மனெண்ட்டாக பண்ண முடியாது. ஏன்னா சாணியில் தண்ணி பட பட உங்களுக்கு அப்படியே மெல்ட் ஆகி போயிடும்.
பண்ண முடியாது.
கொஞ்சம் ஆறு மாதம் அந்த மாதிரி ஆனால் போயிடும்.
போக தான் செய்யும். ஆனா இப்ப நீங்க மூணு மாசம் வரைக்கும் நீங்க பார்த்திருக்கீங்க.
சாப்ளிங் மூணு மாதம் வரையும் எனக்கு ஒன்றும் ஆகலை.
ஆகல.
மூணு மாதத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் வளர்ந்தோன்னா நம்ம எடுத்து இன்னொரு வைக்கலாம். இது மெயினாக வந்து நர்சரி சாப்ளிங்ஸ்க்காக தான்.
இப்ப இது நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சேல் இன்னும் நாங்கள் ஆரம்பிக்கல. ஆக்சுவலாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லலாம் பேசி வச்சுருக்கோம். இன்னும் அது இன்னும் ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
எனக்கு இங்கே ஒர்க்கர்ஸ் வந்து வரணும் ஒன்று, இன்னொன்று நாங்கள் மெக்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அது பண்ண முடியும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா மேனுவல் பண்ணுறது ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருபது தொட்டி பண்ணாலே பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டம்.
ஒரு நாளைக்கு இருபது தொட்டி.
இருபதுக்கு மேலே பண்ணுறது ரொம்ப கஷ்டம் வராது.
எவ்ளோ நேரம் எடுத்துக்கிறோம் அந்த இருபது தொட்டிக்கு?
நேரம் அதாவது ரோல் பண்ணுறது வந்து நாங்கள் ஆயில் கீயில் நல்லா போட்டு கரெக்டாக பண்ணிட்டோம்னாக்கா ஒரு தொட்டி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் உங்களுக்கு கரெக்டாக இனிஷியலாக பண்ணும்போது.
ஒரு தொட்டிக்கே? இனிஷியலா ஓகே.
இதே நாங்கள் மெக்கனைஸ் பண்ணிட்டோம்னாக்கா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணலாம், நிறையா பண்ணலாம். வித்தின் டென் மினிட்ஸில் ஒரு இதில் பண்ணிடலாம்.
லைக் எவ்ளோ?
Five to Ten மினிட்ஸில் ஒரு தொட்டி எடுத்து வெயிலில் வச்சுக்கலாம்.
okay. ஓகே. இப்போ இந்த மெஷின் பத்தி ஓரளவுக்கு நாலேட்ஜ் இருக்கிற பெர்சன்ஸ் இத ஹேண்டில் பண்ண முடியுமா?
ஆமாம், ஒரு மிஷின் பற்றி தெரியாதவங்களே போட்டு ஹேண்டில் பண்ணலாம். இது ஜஸ்ட் மேனுவல். நம்ம எப்படி வந்து ஆட்டு உரல் அம்மி எல்லாம் எப்படி நம்ம பார்த்தோன்னே நம்ம உள்ளே போட்டு அரைப்போம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது மேனுவல் மிஷின், சிம்பிளான மிஷின்.
திருகுறது தான். ம். இப்ப நீங்க எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
இது நாங்கள் பண்ணுறது வந்து இப்போ ஆறு மாசமா பண்ணிட்டு இருக்கோம். நான் இன்னும் சேல்ஸுக்கெல்லாம் போடல, நாங்கள் எங்கள் யூஸ்க்காக பண்ணிட்டு இருக்கோம். நாங்களே சீட் போட்டு இங்கே விற்கிறதுக்காக.
ஓகே மேம், இப்போ நீங்க மாடுகள் வந்து முப்பது மாடுகள் இருக்குன்னு சொன்னீங்க. பட் நீங்க இருக்கிற இந்த ஏரியாக்கு இன்னும் நம்ம ஜாஸ்தி வளர்க்கலாம் இல்லையா?
ம்.
சோ இதோட ஸ்டாப் பண்ண போறீங்களா இல்ல இன்னும் வளர்க்குற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக நாங்களாக புதுசாக இனிமேல் வாங்க போகிறது கிடையாது.
ம்.
பத்தரை ஏக்கர் இருக்குது. அதுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் நிறையா நூறு நூற்றி எட்டு கூட வாங்க வளர்க்கலாம்.
ம்.
அதுக்கு என்னன்னாக்கா, இப்போ யாராவது வந்து இந்த மாதிரி வெட்டுக்கு போன மாடு யாருக்காவது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆனால் அவங்களால வளர்க்க முடியல, இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொண்டாந்து விட்டாக்கா நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கொடுத்தாலும் டொனேட் பண்ணாலும் நாங்கள் அது பண்ணுவோம். கோ சம்ரட்சணம் பண்ணுவாங்க, கோ தானம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்களால ஒரே Condition என்னன்னா பியூர் நாட்டு மாடு, ஹச்ஹெச்எஸ்எஃப் வாங்க, அதில் சுத்தம் பியூர் நாட்டு மாடு.
ம். டொனேட் பண்ற மாதிரி இருந்தா நாட்டு மாடு மட்டும்தான்.
நாட்டு மாடு மாத்திரம் தான் நாங்கள் பண்ணுறோம்.
ஓகே.
கிராஸோ ஹெச்எஃப்ஓ அதெல்லாம் பண்ணுறோம்.
பண்றது இல்ல. மேம், இங்க இருக்க இந்த நாட்டு மாடுகள்ல வகைகள் இருக்கா?
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரீஜனுக்கு ஒவ்வொரு பிரீடுன்னு இருக்கு. எங்ககிட்ட இருக்கிறது நாங்கள் முதல்ல ரெண்டு மாடு வாங்கினேன்னு சொன்னேன்ல, அது வந்து புலிக்குளம் பிரீடு.
ம்.
புலிக்குளம் சொல்லுவாங்க, மயிலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து கெடமாடா குரூப் குரூப்பாக இருக்கும். அது வந்து ஒரிஜினல், அதாவது அது வந்து எந்த மிக்சிங்குமே கிடையாது. இப்போ சிட்டியில் வளர்க்குறதெல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டு ஏதோ சம் மிக்சிங் இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தவரையும் குரூப்பாக தான் போகும், காளையும் அதோடய போகும், கலப்படம் ஒன்றுமே இருக்காது.
ம். ம்.
அதுக்கு தீவனத்துலேருந்து எல்லாமே வந்து நேச்சுரல் தான். அப்படியே போகும்போது சாப்பிட்டுட்டே போயிட்டு ஒவ்வொரு ஊராக போயிட்டு இருக்கும்.
ம்.
கெடா ஊர் ஊரா மதுரையிலேருந்து சோழவந்தான்லேருந்து தேனி வரையும் கொண்டு போவாங்க. அப்படி திரும்பி ரிட்டன் எங்கெங்கே க்ரீன் இருக்கோ அப்படி ஓட்டிகிட்டே போவாங்க. அந்த மாதிரி நேச்சுரலாக வந்த மாடு அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் மாடு.
ம்.
அதுலேருந்து தான் நாங்கள் ரெண்டு மாடு வாங்கினோம் முதல்ல. அது வந்து புலிக்குளம் பிரீடு. அதுக்கப்புறம் வந்து காங்கேயம் மாடு வந்து ஒருத்தர் டொனேட் பண்ணாரு.
ம்.
அதோட கண்ணுக்குட்டி இருக்கு எங்ககிட்ட, காளை கண்ணுக்குட்டி.
ம்.
இன்னொன்று வந்து அந்த ஐடி இதுல ஒர்க் பண்ணவர், அவர் வந்து ஒரு பதினாறு மாடு டொனேட் பண்ணாரு. அது வந்து காங்கிரேஜ் மாடு, எல்லாமே காங்கிரேஜ் பிரீடு. அது அது வந்து குஜராத்ல இருந்து வந்தது.
ம்.
அப்புறம் என்னோட கூட வேலை பார்த்தவங்களோட சிஸ்டர்ஸ் மூணு பேர் அவங்க சேர்ந்து ஒரு கிர் மாடும் அதோட கண்ணுக்குட்டியும் லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க.
ஓகே.
மொத்தம் இந்த நாலு பிரீடு எங்ககிட்ட இருக்கு.
இப்ப நீங்க தனியா இருக்கீங்க, இது எல்லாமே நீங்க ஓரளவுக்கு மேனேஜ் பண்றீங்க. ஒருவேளை ஃபேமிலி கிட்ஸ் எல்லாம் இருந்து இந்த மாதிரி இயற்கையான முறையில வாழணும், பாரம்பரியமா எல்லாம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன டிப்பு கொடுப்பீங்க?
அதுக்கு என்ன டிப்புனாக்கா, முதல்ல வந்து இந்த மாதிரி பண்றவங்க கிட்ட ஒரு ஆறு மாசமா ஒரு வருஷமா போய் முதல்ல அவங்க வந்து கன்ஃபார்ம்டா அவங்களால பண்ண முடியுமாங்கிறது வந்து ப்ராக்டிக்கலா பண்ணணும். அவங்க பண்ணிட்டு அவங்களால முடியும்.
ம்ஹும்.
நான் அந்த மெத்தட்ல தான் நான் பண்ணேன்.
ம்.
குமாரபாளையத்துல சொன்னேன்ல, குமாரபாளையத்துல இருந்து பண்ணிட்டு என்னால் முடியும்னு தோணுனதுக்கு அப்புறம் தான் வந்தேன்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார்ம்ல போய் இருக்கணும். அவங்க பிசிக்கலா அவங்களே எல்லா வேலையும் கத்துக்கணும். ஏன்னா அந்த கஷ்டம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வேலை வாங்க முடியும்.
தெரியணும்.
இதுல என்ன டிஃபிகல்ட்டி, என்ன ஈஸியா இருக்கு, இவ்வளோ நேரத்துல இவ்வளோ எப்படி பண்ண முடியும். இப்போ இங்க என்ன ஒரு ஒர்க்கை ஆரம்பிச்சாலும் நாங்க முதல்ல நான் இறங்கி நான் பண்ணிடுவேன்.
ம், ம்.
பண்ணிட்டு என்னால எவ்வளோ ஃபாஸ்ட்டா ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ண முடியுதோ அந்த கால்குலேஷன்ல பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் ஒர்க்கர்ட்ட வேலை வாங்குவேன். ஞாபடி அவங்ககிட்ட வந்தோன்னே இன்னைக்கு நூறு வரட்டி தட்டு, முந்நூறு வரட்டி தட்டு அப்படி வந்து எனக்கு வந்து பண்ண முடியாது.
சொல்ல முடியாது.
அப்படி பண்ண வேலைக்கு ஆல்ரெடி வேலைக்கு ஆட்கள் கஷ்டம்.
வரமாட்டாங்க.
நான் இப்படியெல்லாம் சொன்னா நான் டார்கெட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணேன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது.
<laughs>
அதனால யார் யங்ஸ்டர் வந்தானா அவங்களுக்கு லேண்ட் இல்லாத பட்சத்துல நான் கூட இங்க கொடுக்குறேன் லேண்டு ஒரு acre not for sale.
ம்.
One year அவங்க வந்து எங்களோட லேண்டு தண்ணி கொடுக்குறேன், வந்து அவங்களே என்ன விவசாயம் பண்ணணுமோ அவங்களே பண்ணட்டும். அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி என்னோட எனக்கு என்ன தெரியுமோ நான் சொல்லி கொடுக்குறேன். அவங்களே பண்ணி பார்த்துட்டு அவங்களால முடியுங்கிற பட்சத்துல அவங்க நெக்ஸ்ட் இயர் வந்து இடம் வாங்கிட்டு பண்ணட்டும். அந்த மாதிரி கூட நாங்கள் பண்றதுக்கு வந்து இங்க வந்து யாராவது இன்ட்ரெஸ்டடா இருந்தா வரலாம்.
ம். வராங்களா அந்த மாரி?
அது ஆக்சுவலாக வாலண்டியர்ஸ் வராங்க. ஆனா இந்த மாதிரி இருந்து பண்றதுக்கு வந்து கேட்டுக்கிறாங்க, நல்லா இருக்கே பண்ணணும் அப்படி இப்படின்னு பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா ஒன்ஸ் முடிச்சுட்டு சிட்டிக்கு போனதுக்கு அப்புறம் வர்றது
அந்த தாட் அப்படியே மாறிடுது.
ஆமா, போனதுக்கு அப்புறம் இதை பத்தி யோசிக்கிறது இல்ல, அவங்களோட ரொட்டீன்ல போயிடுறாங்க.
யோசிக்க ஆரம்பிச்சுடுறாங்க. ஆ. போயிர்றாங்க.
அவங்களுக்கு சொல்லுங்க, நான் வந்து இடம் கொடுக்குறேன், இங்கேயே அவங்க ஸ்டே பண்ணிக்கலாம், ஃபுட்டு கொடுக்குறேன், அவங்க என்ன பண்ணணுமே வந்து பண்ணிக்கட்டும்.
ஓகே.
பண்ணி ஒன் இயருக்கு. ஆனா சேல் எல்லாம் பண்ண மாட்டேன். லேண்டு சேல் கிடையாது, லீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் மியூச்சுவல் இது. அவங்களுக்கு கத்துக்கணும். ஏன்னா நான் அப்படி கத்துட்டு வந்தேன். அதனால
லேர்னிங் பிளேஸா அவங்களுக்கு இத நீங்க குடுக்குறீங்க. அவங்க வந்து கத்துட்டு போலாம்.
ஆமா, எங்களுக்கு வந்து நான் எங்களுக்கு பேஸ் எங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இல்லாதனால, இந்த அக்ரி பேஸ் கிடையாது, இது இல்லாதனால ஒவ்வொன்றும் நாங்கள் இறங்கி இறங்கி வேலை பார்த்து பார்த்து நாங்கள் கற்றுனோம்.
ஆ.
அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது.
ம். ம்.
ஏஜ் ஆயிட்டு இருக்கு. ஏஜ் ரொம்ப ஆச்சுன்னா நம்மளால நிறைய வேலை பண்ண முடியும். அந்த மாதிரி இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி டைம் அவங்க வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து தேர்ட்டி இயர்ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் பண்ணணும்னாக்கா டக்குன்னு இங்கே வந்து இருந்துட்டு ஒன் இயர் அவங்க பண்ணலாம்.
ம்.
பண்ணிட்டு அவங்களால சாட்டிஸ்ஃபைடு பண்ண முடியும்னா அவங்க வெளியில் இடம் வாங்கி பண்ணணும்.
பண்ணிக்கலாம்.
அதுக்கு நம்ம ஒரு இங்கே ஃபியூச்சரில் ஒரு ட்ரைனிங் சென்டர் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்.
அது இன்கேஸ் முடிஞ்சதுன்னா பண்ணுவேன் நான். இல்லாட்டியும் இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸும் வந்து பண்ணிக்கலாம்.
நம்ம பார்க்குறோம். நெறைய நியூஸ் பார்க்குறோம். ஐடில வொர்க் பண்ணிட்டு அத்தன லட்சம் சம்பளத்த வந்து விட்டுட்டு வந்து மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க அப்படின்னு.
ம், ஆமாம்,
இப்படி எல்லாருமே மறுபடியும் இயற்கை விவசாயம் நோக்கி, இல்ல இயற்கை முறை நோக்கி ஆ மேபி ஃபியூச்சர்ல இன்னும் ஜாஸ்தி வருவாங்கன்னு நெனைக்கிறீங்களா?
வந்துட்டா
ஆ.
கண்டிப்பாக ஃபைவ் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா IT sector எப்படி நைன்டிஸ் நைன்டி ஃபைவ்ல வந்து எப்படி ஐடி பயங்கர பூமாக போயிட்டு இருந்ததோ அதே பொசிஷன் வந்து விவசாயத்துக்கு ஃபைவ் டென் இயர்ஸில் வரும்.
ம்.
கண்டிப்பாக டென் இயர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வரும். விவசாய வேலை உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா உங்களை தேடிட்டு உலகத்துலேருந்து எல்லாரும் வருவாங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தாக்கா வாலண்டியர்ஸ் வந்து எல்லா கண்ட்ரீஸ்லேருந்து வராங்க, இந்தியன்ஸ் கம்மியாக வராங்க.
வருவாங்க.
அது சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. அது இன்னும் அந்த அளவுக்கு அவேர்னஸ் ஆகலை. ஆனால் வெளிநாட்டிலேருந்து டிகிரி படிக்கிறவங்க பதினேழு வயசு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு வயசு அந்த வயசுக்காரங்க வந்து இறங்கி இங்கே ஃபீல்டில் வேலை பார்க்கறது ரொம்ப ஹார்டு. இது ஏன்னா செம்மண் சரள பூமி. இது கரெக்டாக வந்து பதினோரு மணி ஆச்சுனாக்கா நிற்க முடியாது. நம்ம இந்தியன்ஸே வந்து நமக்கு பழகினவங்களே நிற்கிறது வந்து கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் அவங்க வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால வந்து எல்லாம் கற்றுன்ட்டு வேலை பார்க்குறாங்க.
ம்.
எனக்கு மரங்கள் நட்டு கொடுக்கறது எல்லாமே இது பண்ணாங்க. அப்புறம் ஐடின்னு சொன்னீங்க. இப்போ நான் வந்து விட்ட பீரியட்ல எனக்கு ஃபார்ட்டிஸில் நான் விட்டுட்டு வெளியில் வரும்போது நிறைய ஐடியில் வேலை பார்க்குறவங்க அந்த மாதிரி விட்டுட்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் என்னன்னாக்கா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் க ஸ்டார்டிங்லேருந்து கமர்ஷியலாக கொண்டு போக போக சில விஷயங்கள் அவங்களால வந்து கண்டினியூ பண்ண முடியல. நிறைய பேர் விட்டுட்டு போயிட்டாங்க.
பண்ண முடியாம.
ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் மாடே வந்து டொனேஷனில் வந்ததுன்னு சொன்னேன்ல, ஒரு ஐடி கை தான் ஒருத்தர் வந்து மொத்தமாக பதினாறு மாடு வாங்கிட்டார்.
ம்.
எல்லாம் நார்த் இந்தியன் ப்ரீடு வச்சு பண்ணணும்னு பக்கா ப்ராசஸாக ஷெட்டெல்லாம் போட்டார். எல்லாமே பக்காவாக பண்ணிட்டார். எல்லாம் வந்து யூடியூப் சேனல், புக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அந்த நாலேஜை வச்சு எல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். எல்லாமே பண்ணிட்டாரு. மாட்டுக்கு தனியாக தண்ணி, அதுக்கு வந்து குளிப்பாட்டுறதுக்கு தனியாக எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராக்டிக்கலாக மாட்டை கொண்டாந்து பண்ணும்போது அவரால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே கூட பண்ண முடியல.
தாக்கு பிடிக்க முடியல.
முடியாமல் அப்புறம் தான் அவர் வந்து வேற வழி இல்லாமல் அதை சேல் பண்ணணுன்ட்டு அப்புறம் அதை சேல் பண்ணால் வெட்டுக்கு போகும் அப்படின்னு சொன்னதுனால அப்புறம் அந்த மாடு எல்லாமே எங்களுக்கு டொனேட் பண்ணாங்க. இதான் வர்றவங்க வந்து ஸ்ட்ராங்காக என்ன ஆனாலும், அதாவது நம்மளால ஆட்கள் இல்லாட்டி கூட நம்மளால சமாளிக்க முடியும்னு ஒரு மென்டாலிட்டியாக கிரியேட் பண்ணிட்டு வந்தது.
ம்.
இப்போ ஆட்கள் வச்சு தான் நம்ம பண்ண முடியும்னு நம்ம நினச்சோன்னாக்கா மாடு வளர்ப்பு கஷ்டம், பண்ண முடியாது. நம்மளே வந்து அதோட பழகி இது பண்ணிட்டு நம்ம வீட்டு மனுஷங்க மாதிரி இது பண்ணோம்னாக்கா நம்ம வந்து பண்ணலாம்.
ஓகே. உங்ககிட்ட வந்து கொஞ்ச நாள் இருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? சோ இந்த லொகேஷன் உங்க வீடு எங்க இருக்கு? இந்த திண்டுக்கல்ல இந்த கோசாலை எங்க இருக்கு?
ஆமாம், இது ஆக்சுவலாக Dindigul district.
ம்.
Dindigul district, Dindigul to Theni bypass road, bypass road main ரோட்லேருந்து லக்ஷ்மிபுரம்னு ஹேம்லெட், அது சின்ன வில்லேஜ் கிராமம்னு சொல்லுவோம்ல அது.
ம்.
லக்ஷ்மிபுரம் மெயின் ரோட்லேருந்து உள்ள ஒரு கிலோமீட்டரில் எங்கள் ஃபார்ம் இருக்குது.
ஓகே.
இது வந்து ஆக்சுவலாக வத்தலக்குண்டு வட்டத்தில் வரும்.
ஓகே.
வத்தலக்குண்டோட சேர்ந்தது, வத்தலக்குண்டு டவுனோட சேர்ந்தது. கிராமம் பார்த்தா மல்லனம்பட்டி சேவகம்பட்டி கிராமத்தில் வரும். தேனி திண்டுக்கல் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்.
உள்ள. ஓகே. இப்போ உங்க ஃபார்ம்ல நீங்க என்னென்ன மாதிரியான செடிகள், மரங்கள் எல்லாம் வளர்க்குறீங்க? அது மூலமா என்னென்ன பயன்கள் எல்லாம் கிடைக்குது மேம்?
ஆ நாங்கள் ஃபார்மில் வந்து ஃபுல்லாமே இயற்கை, நூறு இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். என்னென்ன பண்ணுறோம் என்னங்கிறது நானே காமிக்கிறேன் வாங்க உங்களுக்கு.
சரி, ஓகே.
இங்கே பத்தரை ஏக்கருமே இயற்கை விவசாயம் தான். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். இது நாங்கள் வாங்கும் போது இருந்த புளிய மரம் தான்.
ம்.
இதுலேருந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபோர் இயர்ஸாக நாங்கள் வெளியில் புளியை வாங்குறது இல்லை. இதுலேருந்து ஆமாம், இதுலேருந்து நாங்கள் இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் வந்து அறுவடை பண்ணிடுவோம்.
இங்க இருந்தே.
இதுலேருந்து புளி எடுத்து நாங்கள் எங்கள் ஓன் யூஸ்க்கு வச்சுருப்போம். எங்கள் ஃபேமிலி, நாங்கள் சிப்ளிங்ஸ் அஞ்சு பேர் நாங்கள் எடுத்துப்போம்.
ம்.
ப்ளஸ் எங்கள் கோஷாலாக்கு வந்து நிறைய பேர் டொனேஷன்ஸ் கொடுப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ், அவங்களுக்கு ஷேர் பண்ணிப்போம்.
ஓகே.
சில வாலண்டியர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். யார் விசிட் வந்தாலும் அவங்களுக்கு என்ன அந்த அந்த டைம்ல இருந்து ஹார்வெஸ்ட் பண்ணது என்ன இருக்கோ அது வந்து அப்படியே கொடுத்துட்றது.
அத குடுத்துறது, ஷேர் பண்ணிக்கிறது.
ஆமாம், இந்த மாதிரி பெரிய மரம் ரெண்டு இருக்குது ஆக்சுவலி.
ஓ.
அப்புறம் மாட்டுக்கு வந்து இந்த சீசனில் வந்து வைக்கோல் வாங்கினா கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அதனால நாங்கள் கொஞ்சம் மொத்தமாக வாங்கி வச்சுருவோம். ஒரு அஞ்சு பண்டல் இங்கே ஒரு இது உள்ளே வந்து வச்சுட்ருவோம்.
ஓகே.
இப்போ வாங்கினா நமக்கு இயர் ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். மழை வந்ததுன்னா
மழை காலங்கும்போது ரேட் நமக்கு ஜாஸ்தியா இருக்கும்.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ஹார்வெஸ்ட் சீசனுங்கிறதுனால சீப் ரேட்டு கிடைக்கும்னா மொத்தமாக வாங்கிடுவோம்.
ம்.
இங்கே ரெண்டு ஏக்கர் வந்து ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டுட்டோம். இது மாடு வந்து அப்படியே வந்து ஃப்ரீ கிரேசிங்காக அது இனிமேல் கிராஸ் ரெடி பண்ணி இந்த சம்மரில் வந்து ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம்னாக்கா எல்லா மாடையும் நாங்கள் உள்ளே கொண்டு வந்து விட்டுருவோம்.
ம். ம். ம்.
காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் இது கிரேஸ் பண்ணுவோம். மத்தியானம் ரொம்ப வெயில் அடிக்கும் போது உள்ளே ஷெட்டு போட்டிருக்கோம், நேச்சுரல் ஷெட்டு, அங்கே ஸ்டே பண்ணிக்கும்.
அந்த ஷெட்ல.
உள்ளேயே வந்து டேப்பு இருக்குது. அதில் தண்ணி வந்து கல் தொட்டியில், ஆமாம் கல் தொட்டி வாங்கி போட்டிருக்கோம்.
தண்ணி எல்லாம் குடிக்கிறதுக்கு. ஆ ஃபில் பண்ணிக்கிற மாரி.
அது மாடு அப்படியே அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே இருக்கும். ஈவினிங் திருப்பி கொண்டு வந்து அங்கே கட்டிடுவோம்.
சரி, சரி. இது இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இது ஆக்சுவலாக முன்னாடி மாடு இங்கே தான் இருந்தது. இப்போ இந்த சம்மருக்கு சரி பண்ணணும், கிராஸ் எல்லாம் வளர்க்கணுங்கிறதுனால மாடெல்லாம் அங்கே கொண்டு வந்துட்டோம்.
இப்ப மாத்தி இந்த சம்மர்ல இந்த பிளான் முடிஞ்சிரும்.
இந்த பிளான் முடிச்சிருவோம் இன்னைக்கு.
முடிஞ்சு ஆ ஓகே.
முடிச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட்லேருந்து கண்டினியூஸாக மாடு இங்கே மேய்க்கிற மாதிரி, ரெகுலராக கிராஸ் பண்ணுற மாதிரி.
அதுக்கப்புறம் மாடு அங்க இருக்காது. இங்க தான் இருக்கும்.
ஆஹா, ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம்.
Evening okay. அடைக்கிறத அங்க அடைச்சிருவீங்க.
மார்னிங் விட்டுட்டு அடைக்காது காலையில்.
காலையில இங்க.
ஆக்சுவலாக ஒரிஜினலாக அந்த லேண்டு வந்து எல்லாமே ஸ்கொயர் ஸ்கொயராக சின்ன சின்னதாக இருந்தது.
ம்.
நாங்கள் வந்து ரோடு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ரோடு, இங்கே ஒரு ரோடு, இந்த ரோடெல்லாம் நாங்கள் ஃப்ரேம் பண்ணது.
ம்.
நாங்கள் ரெகுலராக நடக்காதனால ரொம்ப பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
ம்.
இங்கே வந்து ஒரு முக்கால் ஏக்கர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எவ்ரி இயர் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து மரங்கள் வளர்க்கறதுக்காக சாப்லிங்ஸ் கொடுப்பாங்க.
செடிகள் குடுக்குறது பிளான்டிங்காக. ஆ. ஆ.
அதில் வந்து இந்த தரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஹோகனி கொடுத்தாங்க. ஒரு மஹோகனிங்கிறது டிம்பர் ட்ரீ ஆக்சுவலாக டிம்பர் வெரைட்டிக்கு ஏதாவது விண்டோஸ் பண்ணுறது, டோர்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
மஹோகனி. ஓகே.
அது வந்து ஈஸி டு மெயின்டைன். நமக்கு வந்து நிறையா தண்ணி வேணுங்கிறது இல்லை. ஒரு சீசன் சம்மரை ஓட்டிட்டோம்னா பரவ போதும். அப்புறம் அது மழை தண்ணிலேயே அது வந்துக்கும்.
ம். ம்.
ஸ்ட்ரைட்டாக வரும், நல்லா செவன்ட்டி ஃபீட்டுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக வரும். அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடும். அப்புறம் வந்து இது கொடுத்தாங்க, தேக்கு ஒரு ஐம்பது கொடுத்தாங்க. அது வந்து இந்த இடத்துல நாங்கள் நட்டிருக்கோம்.
இப்ப ஐநூத்தம்பது மரம் இங்க இருக்கு.
ஐநூற்றம்பது ப்ளஸ் வந்து ஊடு பயிராக வந்து காய்கறி போட்டிருக்கோம்.
ஓகே.
கத்திரிக்காய், தக்காளி, காலிஃப்ளவர், மிளகா அதெல்லாம் ஊடு பயிராக போட்டிருக்கோம். பெப்பரும் ஒரு இருபது இருபத்தஞ்சு பெப்பரும் வச்சுருக்கோம் ட்ரையலுக்காக.
எல்லாமே இதுக்குள்ளேயே அடங்கியிருக்கு.
ஆமாம், காமிக்கிறேன் நான் உங்களுக்கு.
ஓகே.
பூசணிக்காய் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கோம்.
ஆ.
சக்கரவள்ளி கிழங்கு அது போட்டிருக்கோம்.
இந்த ஊடு பயிரெல்லாம் வளர்ந்துரும். அதுக்கு நமக்கு தண்ணி
அது வந்துடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தண்ணி போடும்போது வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் ஊடு பயிர் வச்சோம்.
ஊடு பயிரா போட்டிருக்கீங்க. ஓகே.
இல்லாட்டி அந்த தண்ணி வந்து பாய்க்கும் போது அந்த சைட்லலாம் வேஸ்ட்டு தான் அது. நாங்கள் ட்ரிப்பு போடல இதுக்கு.
ம்ஹ்ஹ்ம். ம்.
ஒரு இதாக ட்ரையலாக போடலாங்கிறதுனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி கேப்பில் தான் வச்சுருக்கோம் மரங்களை.
ம்.
அந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஜஸ்ட் ட்ரையலுக்காக தான் போட்டிருக்கோம். எப்படி வந்ததுன்னு பா வருதுன்னு பார்க்க.
இது இப்ப எவ்வளோ நாள் ஆச்சு மேம் இந்த மரங்களெல்லாம் நட்டு வச்சு?
இப்போ அக்டோபர் நவம்பரில் வச்சது, த்ரீ மந்த்ஸ் வச்சு.
இது எப்ப மரமாகும்?
அது மரம் மாறத்துக்கு எப்படியும் டூ த்ரீ இயர்ஸ் ஆகும். ஃபைவ் இயர்ஸில் டூ த்ரீ பெருசாக வந்துடும்.
டூ, த்ரீ இயர்ஸ்லயே மரம் ஆயிடும் நல்லா.
ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து பேப்பர் வேணும்னாக்கா ஒரு போர்ஷன் எடுத்து பேப்பர் இண்டஸ்ட்ரி கொடுக்கலாம்.
ஆ. ஓகே.
பல்பாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா பெரிய மரமாகவே வந்துடும். இதுக்கு டிம்பருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
தச்சு வேலைகளுக்கு சேர்க்கலாம்.
ஆ, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து தேக்கு மரம் ஃபாரஸ்ட்டில் கொடுத்தது.
ம். ம்.
இது ஃபுல்லாக மஹோகனி. இங்கே இன்பிட்வீன் இது வந்து மஹோகனி, அது மஹோகனி எல்லா இடத்துலையும் அங்கங்கே தெரியுதுல்ல அது.
எது இது? இந்த மாங்கா மரம் மாரி இருக்கிறது. ஆ. ஓகே. ஆமா.
இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்தது கொடி.
ஸ்வீட் பொட்டேட்டோ கொடியா மேம்?
ஆமாம், இது வந்து பூஷணி, சக்கரை பூஷணி.
ஓகே. ம்.
இது வந்து அந்த கப்பா கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, மரவள்ளி கிழங்கு அது.
கப்பக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. ஆமா.
கார்னர் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு வச்சுருப்போம்.
மரவள்ளி கிழங்கு தான். ஆ.
மரவள்ளி கிழங்கு தேக்கு மரங்கள் பெருசாக இருக்கும்.
தேக்கும் இருக்கும். ஆ.
இது வந்து மஹோகனி. இதுதான் மஹோகனி அவங்க கொடுத்தது.
ம்.
இதுக்கும் இதுக்கும் கேப்பை பாருங்க, இவ்வளோதான் விட்டுருக்கோம்.
ம்.
இப்போ எங்களுக்கு இது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா பழ கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இருந்தாக்கா வெட்டி நடுவில் இருக்கிறத வந்து வெட்டி பல்ப்புக்கு கொடுத்துடலாம்.
ம்.
பேப்பர் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பெருசாக ரொம்ப கிளைகள் வந்துட்டு அந்த மாதிரி.
டிஸ்டர்பன்ஸா இருந்ததுன்னா. ம், ம். வந்ததுன்னா. ஆ ஓகே.
ஆமாம், இங்கே ஃபுல்லாமே ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கோம்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த சைடு வந்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் இங்கே இருக்கும். பூ வந்திருக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காய்.
கத்திரிப்பூ.
ஆமாம், பூ காயும் வந்து இங்கே இருக்கும் பாருங்க.
கத்திரிப்பூ அழகு.
கத்திரியும் நேற்று தான் ஒரு கெஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு டூ கேஜிஸ் எடுத்து கொடுத்தேன்.
ம். காய் விட்டுருச்சுங்களா?
ஆ, அந்த விட்டுருச்சு. அதான் விட்டுட்டு இருக்கு ஆக்சுவலாக.
சி.
ஆர்கானிக் கத்திரிக்காய். Original organic.
இந்த இது பூ பாருங்க, இது பார்த்துருக்கீங்களா?
ஆ.
சக்கரவள்ளி கிழங்கு பூ.
சக்கரவள்ளி கிழங்கோட பூவும் கத்திரிப்பூ கலர்ல தான் இருக்கு.
ஆ கத்திரிப்பூ, கத்திரிப்பூ கலர் இது. அந்த சைடு ஃபுல்லாக தக்காளி இருக்கு.
ம்.
இது ஃபுல்லாமே கத்திரிக்காய் ஊடு பயிர். நடுவில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அந்த வந்து இருக்குல்ல.
இது வந்து இதுலயுமே கத்திரிக்காயிலயும் நமக்கு நாட்டு கத்திரிக்காய், ஹைபிரிட் அப்படிலாம் இருக்கும்ல. இது நாட் நாட்டு தான்.
நாட்டு கத்திரிக்காய், நாட்டு ரொம்ப பூச்சியும் வராதுங்க.
ம்.
ஜென்ரலாக கத்திரிக்காய் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கினீங்கனாக்கா நிறைய பூச்சி இருக்கும்.
ஆமா.
நாங்கள் அங்கே வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் போட்டிருக்கோம் வீட்டு தேவைக்கு.
ஆ.
அதுலேயும் கூட நாங்கள் டெய்லி ஆல்மோஸ்ட் வீக்லி ட்வைஸ் பண்ணிடுவோம்.
ம், ம், ம்.
அதில் வந்து பூச்சி எல்லாம் ஒன்றுமே இருக்காது. அதில்
வாரத்துல ரெண்டு வாட்டி எடுக்குறீங்களா?
ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வீட்டு யூஸ்க்கு பண்ணிப்போம் நாங்கள்.
ஓகே.
ஆக்சுவலாக இங்கே ஃபுல்லாக ஊடுபயிர் கத்திரிக்காய் போட்டிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அதுக்கு மேலே பச்சை மிளகா இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே கார்னரில் வந்து தக்காளி இருக்குது.
தக்காளி, தக்காளி இருக்கு.
ப்ளஸ் இங்கே வந்து மிளகு வச்சுருக்கோம். காலிஃப்ளவர் தெரியுதா?
ஆ தெரியுது.
காலிஃப்ளவர் இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டோம்.
காலிஃப்ளவர்.
ஆக்சுவலாக ரொம்ப ஓவர் வெயிலாக இருக்கிறதுனால நம்ம அங்கே நிழலில் போய் நின்று பேசிக்கலாம்.
வாங்க.
ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்துகளோட சேர்ந்து நாங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் வந்து பழமரங்கள் வச்சுருக்கோம். ஃபுட் ஃபாரஸ்ட் பண்ணணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால பழமரங்கள்.
ம்.
இன்னொன்று வந்து என்னன்னாக்கா பலாமரம் எல்லாம் வச்சோன்னாக்கா கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சம்மரில் மாடுகளுக்கும் நாங்கள் அந்த கிளையெல்லாம் வெட்டி போடலாம், பசுந்தீவனமாகவும் ஆகும்.
குடுத்துக்கலாம். ஆ.
அதனால பழமரங்கள் தான் நிறைய வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா வச்சுருக்கோம். தென்னை மரம் ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு. அடுத்தது நெல்லிக்காய் நிறைய வச்சுருக்கோம்.
ம்.
மாதுளை வச்சுருக்கோம்.
முழுநெல்லி.
ஆ முழு நெல்லி, மாதுளை இருக்குது, சீத்தாப்பழம் இருக்குது, மாமரம் இருக்குது, பலா இருக்குது இங்கே. அப்புறம் வில்வ மரம் வந்து ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம், இப்போ தான் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பழமரங்களாக நாங்கள் பார்த்து ஃபுல்லாக வச்சுட்டுருக்கோம். நாங்கள் இதை ஆரம்பிக்கும் போது என்னன்னாக்கா கிராமத்தில் வந்து ஒரு பேச்சு இருக்குது, அதாவது ஏதாவது இடம் புதுசாக வாங்கினோன்னாக்கா கொழும்பிச்சை வச்சா கொளிக்கும் அப்படிம்பாங்க, இதே எலுமிச்சை வச்சா எழுப்பி விட்டுரும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால முத முதல்ல நாங்கள் இடம் வாங்கிட்ட ஒரு நெக்ஸ்ட் டேயே வந்து கோயம்புத்தூர்ல எனக்கு கிடைச்சது கொழும்பிச்சை கன்று. அதுதான் இந்த மரம் தான். இது வந்து ஆறு வருஷத்துக்கு அப்புறத்துலேருந்து காய்ச்சிட்டே இருக்கு, கண்டினியூஸாக நிப்பாட்டாம காய்ச்சிட்டே இருக்கு. பூ வரும் காய் இருக்கும்.
எல்லா சீசன்லயும்.
ம் கண்டினியூஸாக ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷம் அப்பதான் காய்ச்சுது.
ஆ.
ஆறு வருஷத்துல இப்போ நான் ஆரம்பிச்சு எட்டு வருஷம் ஆயிடுது. டூ இயர்ஸாக வந்து எனக்கு காய் வந்து கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்கும்.
ம்.
இது நான் இயற்கை வாழ்வில் எனக்கு என்னன்னாக்கா ஊறுகாய் நிறைய அங்கே தேவையாக இருக்கும். ஆனால் வாலண்டியர்ஸ் வர்றாங்க, உப்பு காரமாக கேட்பாங்க. ப்ளஸ் இங்கே ஒர்க்கர்ஸுக்கு வந்து ஊறுகாய் இல்லைன்னு டெய்லி கேட்பாங்க. அதுக்காக இந்த கொழும்பிச்சை வந்து ஆல்மோஸ்ட் எப்போவுமே நாங்கள் ஊறுகாய் வச்சுட்டே இருப்போம். இதுக்கு யூஸ் ஆகுது. ப்ளஸ் மற்ற காய்கறிகள் அதெல்லாம் இது பண்ணிட்டு எங்களுக்கு வந்து இது போயின்னு இருக்கு அப்படி இயற்கை இதில்.
Super ma'am. Jayalakshmi ma'am, நம்ம இப்போ உங்களோட கோசாலையில இருக்கோம்.
ம்
இது வந்து உங்க ஃபார்ம் ஹவுஸா? இது என்ன மேம்? என்ன செட்டப் இது?
இது ஆக்சுவலாக கெஸ்ட் ஹவுஸ்ன்னு கட்டியிருக்கோம். எங்களுக்கு வந்து இனிஷியல்லேருந்தே வாலண்டியர்ஸாக வருவாங்க. நிறைய பேர் அப்ராட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு ஊஃபிங் ஒர்க் வேலை கொடுத்ததுனால அங்கேருந்து வாலண்டியர்ஸ் வந்து அவங்க ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படிங்கிறதுனால கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்கோம்.
ஓகே. இங்க எவ்வளோ பேர் வந்து தங்கியிருக்காங்க இதுக்கு முன்னாடி?
அதுவரையும் கிட்டத்தட்ட வாலண்டியர்ஸ் இண்டிவிஜுவலாக பார்த்தா ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அதில் முப்பத்தஞ்சு நாற்பது பேர் வரையும் அப்ராட்லேருந்து வந்திருக்காங்க.
ம்.
அது தவிர்த்து குரூப்பாகவும் வந்திருக்காங்க. குரூப் ப்ரோக்ராம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமுக்கு வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க.
ம். ஓகே.
அவங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு பத்து பேர் பதினஞ்சு பேர் வருவாங்க.
ம்.
இங்கே ஸ்டே பண்ணிட்டு கிளாஸஸ் எல்லாம் வந்து வெளியில் நிழலில் மரத்தடியில் அப்படி நடக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு அது வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி இங்கே பண்ணாங்க. அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இது பண்ணது எல்லாமே இயற்கையாக இருக்கணுங்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே இருக்கிற மண்ணையே வச்சு கட்டின கட்டடம் தான் இது.
ம். செம்மண்ல கட்டப்பட்ட சுவர்.
இங்கே கட்ட இங்கேருந்து தோட்டத்துலேருந்து எடுத்த மண்ணு தான் அது.
ம்.
அப்புறம் பிளாஸ்டரிங் மாத்திரம் சுண்ணாம்பு சா இது சாணி மிக்சிங் போட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே. இந்த மேல வந்து வென்டிலேஷன் இது என்ன ஷீட் வித்தியாசமா இருக்கு?
அது ஷீட் லைட்டிங் ஷீட்டுன்னு இப்போ விற்கிது.
ம்.
அது வந்து வென்டிலேஷன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால.
ம்.
ஏன்னா மோஸ்ட்லி வர்றவங்க எல்லாமே வந்து ஐடி பீப்புள் வராங்க. சில பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்க கூட வந்து தங்கியிருக்காங்க வாலண்டியரிங் பண்ணுறதுக்கு. அவங்க சமயத்தில் நைட்டு ஒர்க் பண்ணுவாங்க, டேயில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல லைட்டிங் இருக்கணுங்கிறதுனால மேலே அந்த ஷீட் போட்டிருக்கோம்.
இது நமக்கு ஹீட் இறங்காது.
இறங்காது அதெல்லாம் ஒன்று.
ஓகே.
ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக தென்னை தானே போட்டிருக்கோம். அதனால
இது மெயின்டனன்ஸ்ங்கிறது எப்படி மேம்?
மெயின்டைன் இது வந்து ரெகுலராக நாங்கள் வந்து அது முழுகிற மாதிரி இதே ஃப்ரைடே ஃப்ரைடே மொழுகி விட்டுருவோம், க்ளீன் பண்ணி விட்டுருவோம். ஆட்கள் வரத்துக்கு முன்னாடி திரும்பியும் பில்லோஸு பெட்ஷீட்டு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு காட் அங்கே உள்ளே இருக்குது, அதை எடுத்து போடுவோம்.
ம்.
ப்ளஸ் நெட்டு எல்லாமே வச்சுட்டுருக்கோம். மஸ்கிட்டோ நெட்டு, மஸ்கிட்டோ இருக்காது, இருந்தாலும் அப்ராட்லேருந்து வர்றவங்களுக்கு வேணுமேங்கிறதுனால வாங்கி வச்சது.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இதில் தான் பண்ணது, நாங்கள் சவுக்கில் பண்ணது.
ம். சவுக்கு கட்டையும், தென்னை மரத்தோட இதும்.
சவுக்கு சவுக்கு கட்டை தென்னை மரம் ரீப்பர் வந்து அந்த இதில் மேலே கீழே இடம் பத்தலைன்னா மேலே படுத்துக்கலாம். அந்த மாதிரி ரீப்பர் கட்டை ம் யூஸ் பண்ணிக்கலாம்.
படுத்துக்கிறதுக்கு அந்த ரீப்பர் தான் இருக்கு. தென்னை மர ரீப்பர். ஓகே. இந்த சைட்லயும் ரெண்டு சைட்லயும் குடுத்துருக்கீங்க.
ரெண்டு சைட்லையும் இருக்குது.
ம்.
ஃப்யூச்சரில் நிறைய பேர் வந்தாங்கன்னா ஃபுல்லாக போட்டு கூட ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே. அதுக்கு வந்து வழி இந்த ஏணி.
ஆ இந்த ஏணி இப்படி இங்கேயே ஒரு ஏணி வச்சுக்கலாம், தனியாக வச்சுருக்கோம்.
ம்.
இது கொஞ்சம் இடம் அடைக்குதுன்னு அதை எடுத்து வெளியில் வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
வேணா இந்த சைடு இப்படி ஏறி இப்படி போய்க்கலாம், அங்கேருந்து நடந்து வரணும்னு அவசியம் இல்லை.
ரெண்டு டூ வே இருக்கிற மாதிரி.
டூ வே
இப்போ இந்த செட்டப்ல நம்ம கட்டுறோம் அப்படின்னா, இதுக்கு லைஃப் எப்படி மேம் இருக்கும்? எவ்வளவு நாளைக்கு இது தாங்கும்?
ஆக்சுவலாக இது லைஃப் என்னன்னாக்கா இந்த கட்டடத்தை பொறுத்தவரையும் நமக்கு வந்து வரும். இது வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் கூட ஒரு வெறும் மண்ணு தான், ப்ளஸ் பிளாஸ்டரிங் சுண்ணாம்பு அதெல்லாம் போட்டதுனால.
ம். ஆ.
மற்ற மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா தென்னங்கீத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் இயர்ஸ் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ சப்போஸ் ரொம்ப பெரிய காற்று அடிச்சதுனாக்கா அது கலண்டுச்சுனாக்கா கூரை மாத்திரம் நம்ம வேகிற மாதிரி இருக்கும் நடுவில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அது இருக்கும்.
இந்த கூரை வேய்றது. வேயணும்.
ப்ளஸ் வந்து இந்த கயிறு வந்து லூஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
அது நம்ம
அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து நம்ம பார்த்துட்டு கயிறு மாத்திரம் வாங்கி கொடுத்து ஆளை வச்சு கட்ட சொல்லணும்.
மாத்தணும்.
அதுதான் மெயினாக மேஜராக பண்ணுறது.
ம்ஹ்ஹ்ம்.
மற்றபடி தரை வந்து முழுகிறது சாணி வச்சு அது எவ்ரி வீக் நாங்கள் பண்ணிடுவோம்.
ம். எவ்ளோ செலவாச்சு உங்களுக்கு இது கட்டுறதுக்கு?
எவ்ரி ஃப்ரைடே ஃப்ரைடே தான். செலவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மண்ணை வந்து இங்கேருந்து எடுத்தது தான். சுண்ணாம்பு வாங்கினது, அந்த ரீப்பர் கட்டை அதெல்லாம் சேர்த்து இது வந்து பத்துக்கு நாற்பது அடி, நாற்பது அடி நீளம், பத்து அடி அகலம் இது.
ம்.
இதுக்கு எங்களுக்கு அரௌண்டு லேபர் காஸ்ட் தான் ஜாஸ்தியாச்சு. டோட்டலாக ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் ஆச்சு.
ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ். இங்க நீங்க சொன்னீங்க ஐடி பீப்பிள்ஸ் எல்லாம் வந்து தங்குவாங்கன்னு.
அவங்க வந்து இங்க கத்துக்கிறத தாண்டி இத வேற என்ன பர்ப்பஸ்க்காக இந்த வீடு யூஸ் பண்றீங்க?
வேற மோஸ்ட்லி நான் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு நெறைய கிளாஸ் எல்லாம் எடுக்கணும். அதாவது தெரிஞ்சுக்கணும். இயற்கை வாழ்வியல், இயற்கை விவசாயம் பத்தி, நாட்டு மாடு பத்தி தெரியணும்னா, ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு அப்பப்ப யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி லாஸ்ட் சம்மர்ல ஒண்ணு வச்சிருந்தோம்.
ம். ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிட்ஸ் வந்தாங்க. பேரண்ட்ஸோட வந்தாங்க. அவங்களுக்கு எடுக்கும்போது அவங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்கெல்லாம் இந்த இத யூஸ் பண்ணிப்போம் நாங்க. ஏன்னா ஐம்பது பேர் உட்காரத்துக்குன்னா இது நல்லா அகலமா நல்லாருக்கு.
அகலமா இருக்கும்.
ப்ளஸ் இது எதனால இது கட்டினோம் இதுன்னு அவங்களுக்கு சொல்லுவோம். எல்லாமே இயற்கையோட நம்ம சேர்ந்து இருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம்.
அது கோர்ஸ் வந்து மார்னிங் டூ ஈவினிங் வரை இருக்கும். ஆஃப்டர்நூன்லாம் வெயில் பயங்கரமா இருக்கும். சம்மர் கோர்ஸுங்கிறது.
ம்.
இந்த இடம் வந்து கூலிங்கா நமக்கு இருக்கும். வெயில் தெரியாது.
இது உங்களுக்கு சைட்ல ஃபுல்லா நீங்க இந்த மாரி நெட்டு போட்டுருக்கீங்க. சுவர் எதுவும் கிடையாது. வெயில் காலத்துல ஓகே. காத்து நல்லா வரும். ஆனா அதே சமயம் மழை காலத்திலயோ, பனி காலத்திலயோ கஷ்டம் தானே வந்து தங்குனாங்கன்னா?
ஒரு கஷ்டம்லாம் கிடையாது. இங்க அந்த அளவுக்கு பனியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ. இல்ல மழை பெய்யும்போது உள்ள சாரல் எல்லாம் உங்களுக்கு அடிக்காதா?
அதெல்லாம் வராது. அந்த பக்கம் அவுட்டர்ல அது வரையும் இருக்குல்ல.
அது மரம் இறக்கிருக்குறாங்க. ஓகே.
இறக்கியிருக்காங்க. இங்கேயும் இறக்கியிருக்காங்க. அதனால சாரல்லாம் வராது.
பனியும் அவ்வளவா இருக்காது.
பனி அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
ஓகே. இந்த டோட்டல் வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு தற்சார்பு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இது ஆக்சுவலி நெறைய பேருக்கு இந்த மாரி வாழணும்னு ஆசை இருக்கும். அத நீங்க வாழும்போதும் சரி, இந்த வாழ்க்கை முறைய பார்க்கும்போதும் ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாவும் இருந்தது. உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்ளோ நேரம் பொறுமையா ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் குடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த பணி மென்மேலும் சிறக்கணும் அப்படின்னு விகடன் சார்பா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் ma'am.
ஓ! ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.